Vendhaya keerai Chapathi பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். இன்றைக்கி வெந்தயக்கீரை சப்பாத்திக்கு மேந்தி சப்பாத்தின்னு சொல்லுவாங்க நார்த்தில். நம்ம வந்து வெந்தயக்கீரையை நல்லா வந்து அலசிட்டு நம்ம இதில் ஒரு பாத்திரத்தில் நம்ம வேக லேசாக வேக வச்சுக்கிடுவோம். இந்த கொஞ்சம் இதில் உள்ள தண்ணியவும் நம்ம ஆற வச்சுட்டு மொதல் வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கிறணும். அப்போ இதில் உள்ள தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு பெரட்டி பெரட்டி நம்ம வந்து வேக வச்சுக்கிடுவோம். இது ஆறுனா தான் நம்ம சப்பாத்திக்கு நம்ம ஃபஸ்ட்டு போட்டு இது பண்ணணும், இது பண்ண பெரட்டணும் மாவோட. அதனால் இதை மொதல் நம்ம வேக வச்சுக்கிடுவோம். இந்த கீரையை ஒரு லேசாக ஆவி வர்ற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிடுவோம். அப்போ தான் நம்ம மாவில் போட்டு இழுக்கும் போது ஒழுங்காக வரும். அளவுக்கு வந்து வேக வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிடுவோம். அதில் வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ கோதுமை மாவு போடுறேன். இந்த கோதுமை மாவோடையே நம்ம வந்து கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். இந்த கால் கிலோ மாவுக்கு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ நார்த்தில் வந்து கடலை மாவுலேயே தனியாக செய்வாங்க. கடலை மாவும் இது போட்டு வெந்தயக்கீரையும் போட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் இது போட்டுக்கிறோம். கடலை மாவு போட்டாச்சு பாருங்க. இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரம் போட்டுக்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகம், இதோட சேர்த்து ஓமம். உங்களுக்கு ஓமன் வாசனை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஓமமும் போட்டுக்கிறலாம். அவங்க கட்டாயம் நார்த்துலலாம் வந்து ஓமம் போடுவாங்க. இவ்வளோ தான். இதை வந்து நம்ம வந்து இந்த கீரை வெந்த உடனே அந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நம்ம இதெல்லாம் வந்து பிசைஞ்சிக்கிருவோம். எப்பயும் சப்பாத்திக்கு பிசைவோம்ல, அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிருவோம். கீரை வெந்துருச்சு பாருங்கள். அந்த கீரை வெந்ததோட இந்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தண்ணியோடையே சேர்த்து வேணுங்கிற அளவுக்கு கரெக்டாக ஊற்றிக்கங்க. ரொம்ப ஊற்றிட வேணாம். இந்த கீரையை போட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் எவ்வளோக்கு வேணுமோ அந்த இது போட்டுக்க. எனக்கு கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதனால் இது பண்ணி நீங்கள் பார்த்து எவ்வளோ வேணுமோ அந்த இதை பார்த்து நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். இது நல்லா எப்பயும் போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிடுவோம். பாருங்கள், இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் பட்டர் போட்டுக்கிறலாம், இல்லை நெய் போட்டுக்கிறலாம், இல்லை ஆயில் போட்டுக்கிறலாம். நான் இது மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன்.
உங்களுக்கு எது வேணுமோ கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் லேசாக உங்களுக்கு தயிர் நீங்கள் பிசையும் போது நீங்கள் ஊற்றி நீங்கள் வந்து அந்த தண்ணியாக இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ இது வேணுமோ அந்த அளவுக்கு அழகாக பிசைஞ்சிருங்க. நம்ம பிசைஞ்சது கொஞ்சம் நேரம் இப்படி ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுருவோம். இந்த தயிரையும் நெய்யையும் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு பத்து மணி பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறம் நல்லா நல்லா சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். பாருங்க, நல்லா இப்போது நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி அதில் போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். எப்பயும் போல் ஒரு நம்ம சப்பாத்தி தேய்ப்போம்ல, அதே மாதிரி தான் அதை அப்படியே எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுருவோம். தோசைக்கல் இங்கே காஞ்சிட்டு இருக்கட்டும். அதில் வந்து தோசைக்கல்லில் எப்பயும் போல் சப்பாத்தி போடுவோம்ல, எந்த கல்லில் போடுறீங்களோ அதே கல்லில் போட்டுருங்க. உங்களுக்கு ஆயில் வேணால் ஆயில் போட்டுக்கோங்க, இல்லை நெய் வேணால் நெய் போட்டுக்கோங்க. நான் வந்து நெய் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால நான் ஆயில் தான் போடுறேன். பட்டர் போடலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க. சும்மா நம்ம வந்து வெந்தயக்கீரையில் வந்து கூட்டு வச்சோம் குழம்பு வச்சோம்னு சொல்லி போட்டு இது பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வந்து ச சைட் டிஷ் மாதிரி எதுவும் செய்யாமல் இந்த மாதிரி சப்பாத்தி இதுகளுக்கு நம்ம போட்டோம்னா பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெந்தயக்கீரைனே தெரியாது. ரெண்டு பக்கமும் பிரட்டி நம்ம போட்டு எடுத்துட வேண்டியதுதான். வாங்க இன்னொன்று தேய்ப்போம். இந்த வெந்தயக்கீரை கசக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். நல்லா சாஃப்ட் ஆயிரும். இது நம்ம வந்து வேக வச்சுருக்கிறதுனால அப்படி தட்டவும் செய்யாது. நம்ம தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஊடாலையெல்லாம் வராது. உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டைகள் வேணுமோ, எவ்வளோ பெரிய சப்பாத்தி வேணுமோ அந்த இது போட்டுக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், இது வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா சிம்மில் வச்சு எப்பயும் சப்பாத்தி எடுக்கிற மாதிரி தான். யாருக்குமே தெரியாது இது வேறு மாதிரி தான் இருக்கிற மாதிரி, எதுவும் இந்த கசக்கிறது அதெல்லாம் இருக்காது. நீங்கள் வெந்தயக்கீரையில் அவ்வளோ ஒரு உடம்புக்கு தேவையான அவ்வளோ சத்துக்களும் நம்மளுக்கு நிறையா இருக்குது. அளவு கடந்த சத்துக்கள் இருக்குது இதில். இதை வந்து க நல்லா வந்து நம்ம இந்த வெயில் காலம் வந்துருச்சு பார்த்தீங்களா, இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம நிறைய செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெந்தயக்கீரை வந்து காஞ்சி வந்து கஸ்தூரி மெட்டின்னு விற்கிது. அதை வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து என்ன ஒரு குழம்பு பண்ணினாலும் நம்ம கொத்தமல்லி போடுற மாதிரிக்கு அதையும் போட்டு இது பண்ணோம்னா உடம்புக்கு நல்லது. அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வாசனை வந்து இந்த இந்த இதோடைய வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரையுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துருவோம், இன்னொன்று போட்டுருவோம்.
இந்த வெந்தயக்கீரை வாசனை பிடிச்சவங்க அதை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வெந்தயக்கீரை சப்பாத்தி நல்லா பண்ணியாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம இதுலேயே எல்லாமே போட்டிருக்கிறதுனால எதுவுமே தேவையில்லை. தயிரும் ஊறுகாயும் வச்சு சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக இருக்குதுன்னு, அப்படியே நல்ல ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கீரை இந்த தயிருக்கும் இந்த ஊறுகாய்க்கும் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.